நம்ம கேளக்கியர் சித்தர் கோவில்ல அக்ஷய பாத்திரம் அப்படின்னு ஒரு பொருள் கொடுக்குறோம். இது பல பேருடைய வாழ்க்கையவே மாற்றிருக்குன்னு சொல்றோம். என் வீட்டுல வாஸ்துவே சரியில்லைங்க, வாஸ்து நிறைய வாஸ்துனால நிறைய பிரச்சனை வருது. இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா, அது எப்படி இதை வாங்கின எல்லா பிரச்சனையும் எப்படி சரியாகும் அப்படின்னு. நம்ம கேளக்கியர் சித்தர் கோவில்ல அக்ஷய பாத்திரம் அப்படின்னு ஒரு பொருள் கொடுக்குறோம். இது பல பேருடைய வாழ்க்கையவே மாற்றிருக்குன்னு சொல்லலாம். நீங்க நம்ம குரூப்ல இருந்தீங்கன்னா தெரியும், ஆயிரக்கணக்கான பேர் என் வாழ்க்கை மாறினதுக்கு அந்த அக்ஷய பாத்திரம் தான் காரணம் அப்படிம்பாங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த அக்ஷய பாத்திரம் வாங்குறதுனால எனக்கு என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தீராத கடன் தீரும், உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அருகும். ரெண்டாவது உற்பத்தி ப்ரொடக்ஷன் குவான்டிட்டி வந்து உங்களுக்கு உண்மையாலுமே ஜாஸ்தியாகும். ரெண்டாவது ஏதாவது ஒரு கிரகத்தினால உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, அது வந்து காரிய தடை ஏற்படுத்துதுன்னா அந்த காரிய தடை அப்படியே பட்டுன்னு விலகிரும். இதை தாண்டி செய்வினைகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்கு உங்க வீட்டுல இருக்குது அப்படின்னா அதனுடைய தன்மைகளை முறிக்கக்கூடிய மூலிகைகள் இதுக்குள்ள சேர்க்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி என் வீட்டுல வாஸ்துவே சரியில்லைங்க, வாஸ்து நிறைய வாஸ்துனால நிறைய பிரச்சனை வருது, இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டுல நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா இந்த வாஸ்து பிரச்சனையும் இந்த அக்ஷய பாத்திரம் வந்து சரி பண்ணும். எங்க குடும்பத்துல சண்டைகள் இருக்கு, இந்த சண்டைகள் நீங்கி நாங்க ஒற்றுமையா வாழணும்னு நினைக்கிறோம், காரணமே இல்லாம எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டைகள் வருது அப்படின்னாலும் இந்த அக்ஷய பாத்திரம் மிகச்சிறந்த தீர்வா இருக்கும். இப்போ இது எப்படி செயல்படுது, இதை எப்படி உருவாக்கணும் அதையுமே நான் சொல்லிடுறேன். இதற்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னா நவதானியங்கள் இருக்கு, முப்பத்தி ஐந்து வகையான மூலிகைகள் இருக்கு, சில வாஸ்து பொருட்கள் இருக்கு. இந்த அக்ஷய பாத்திரம் நீங்க வாங்கின பிறகு இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், இதை எப்படி மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு அனுப்பப்படும். அதன் பிரகாரமா இதை அதுக்குள்ள அந்த பாத்திரத்துக்குள்ள அடுக்கி நீங்க நாங்க சொன்ன பிரகாரமா இந்த பூஜைகள் நீங்க செய்யும் போது இதற்கு வந்து உயிர் கொடுக்கப்படும். இதை உங்க வீட்டுல பூஜை ரூம்ல ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சிடணும். இதுல இருந்து இந்த நேர்மறையான அலைகள் உங்க வீடு முழுக்க பரவும். சார் எங்க வீட்டுல பூஜை ரூம் இல்லை, செல்ஃப்ல வச்சிருங்க, போதுமானது. பூஜை ரூம்ல இருக்குதுன்னா பூஜை ரூம்ல மட்டும் வச்சிருங்க. ரொம்ப சுத்தபத்தமா இதை கையாளணும். இது உங்க வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து பதினேழு நாட்கள், பதினெட்டாவது நாள் உங்க டோட்டல் வீட்டையுமே இது சார்ஜ் எடுத்துக்கும். உங்க வீட்டுல இருக்கிற எல்லா பேட் வைப்ரேஷன் முதல்ல வெளியே துரத்தும். அதன் பிறகு கடவுளை உங்க வீட்டுக்குள்ள இதை அழைச்சிட்டு வரும். அதன் பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு செயல் ரூபம் கொடுக்கும். என்னுடைய எல்லா செயல்களுக்கும் தார்மீக மந்திரம் நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதுவாகவே நீங்க ஆகுறீங்க.
இது இவ்வளவுதான் கடவுளுமே. இந்த கேளக்கியர் கோவிலுக்கு வந்து எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சு. எப்படி தீர்ந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான். உன் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு நம்பு, இந்த பிரச்சனையை பத்தி நீ புலம்பாத, அவ்வளவுதான். நான் உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல் அவங்களுக்கு கொடுத்தேன். முதல்ல உங்க பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு நீங்க நம்புங்க, நம்பி அப்படியே மந்திரம் சொல்லுங்க, அதை பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இதையே தான் எல்லாரும் ரிப்பீட் பண்ணாங்க, அவங்க பிரச்சனை தீர்ந்துச்சு. இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதுதான் பிரம்ம முகூர்த்தத்துல வரக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியோட சக்தி. நாங்க என்ன படிச்சோமோ அந்த படிச்சதை திரும்ப இப்ப செயல் ரூபத்துக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். இந்த பிரபஞ்சத்துல ஆல்ரெடி இப்படிதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இதை தான் நான் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கேன். கேளக்கியருங்கிற ஒரு மகாசக்தி இதற்கு துணை புரிஞ்சார், அவ்வளவுதான். இதை எல்லாருமே பண்ணி இத்தனை லட்சம் பேர் இதுல பயன்பெற்றிருக்காங்க. இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா, அது எப்படி இதை வாங்கின எல்லா பிரச்சனையும் எப்படி சரியாகும் அப்படின்னு. இந்த கேளக்கியர் மந்திரமே ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கு. அது எப்படி நான் இந்த உலகத்துக்கு நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன், அந்த மந்திரம் சொன்னா எப்படி எல்லாமே சரியாகும்? ஆரம்பத்துல இதே கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப புரிஞ்சுச்சா அந்த கேளக்கியர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இது வார்த்தையெல்லாம் இது வந்து மந்திரம். இதைத்தான் நான் அன்னைக்கு சொன்னேன். ஒரு எட்டு மாதத்திற்கு முன்னாடி அசோகா அப்படிங்கிற ஒரே ஒரு தனிப்பட்ட நபர் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு பல கோடி பேர் பல லட்சம் கோடியா பெருகி, ஏன்னா ஒவ்வொருத்தரும் நூறு முறை சொன்னா நீங்க நினைச்சு பாருங்க, அப்படி சக்தி ஊட்டப்பட்டு மகா சக்தியா இன்னைக்கு கேளக்கியர்னு இருக்கு. நம்ம கோவில்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பூஜையில வச்சு கொடுக்கக்கூடிய ஒரு மகா சக்தி நிறைஞ்ச பொருள் தான் அக்ஷய பாத்திரம். இந்த அக்ஷய பாத்திரம் உங்க வீட்டுல வச்சு டெய்லி நீங்க மந்திரம் சொல்லணும். நீங்க மந்திரம் சொல்லும் போது அதை எடுத்து முன்னாடி வச்சு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, ரெண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ரெண்டு மந்திரத்துல ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்க. எனக்கு முதல் மந்திரமே கனெக்ட் ஆயிட்டார் அப்படின்னா நீங்க முதல் மந்திரம் சொல்லுங்க. இல்ல முதல் மந்திரத்துல எனக்கு கனெக்ட் ஆகல, ரெண்டாவது மந்திரத்துல தான் கனெக்ட் ஆனார்னா ரெண்டாவது மந்திரம் சொல்லுங்க. எடுத்து வைக்கிறீங்க, மந்திரம் சொல்றீங்க, திரும்ப எடுத்து பூஜை ரூம்ல வச்சிடுறீங்க, அவ்வளவுதான். இதுல தொடக்கூடாது. இதை என்னவா செயல்படுது அப்படின்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசியமிக்க பொருளா இது செயல்படுது. கேஷா நீங்க சம்பளம் வாங்குறீங்கன்னா இதுல வச்சு, இது ஒரு கல்லா பெட்டி மாதிரி, இதுல பணத்தை வச்சு எடுத்து பயன்படுத்துறீங்க. வார்த்தையுமே கூட கவனிங்க, எடுத்து பயன்படுத்துங்கன்னு தான் சொல்லணுமே ஒழிய எடுத்து செலவு பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பிரயோகப்படுத்தக்கூடாது. இல்ல சார் எனக்கு அக்கௌண்ட்ல தான் பணம் வருது, நான் என்ன பண்றது அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஏடிஎம்ல விட்ராவல் பண்ணிட்டு கொண்டு வந்து இந்த அக்ஷய பாத்திரத்துல வைங்க. இதுல வச்சு இதுல இருந்து பணத்தை எடுத்து நீங்க இப்ப பயன்படுத்துங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களோட கெஸ்ஸுக்கு உங்களுக்கு எத்தனை நாளுக்கு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பதினஞ்சு நாள். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், மினிமம் தேர்ட்டி டேஸ் இந்த பணம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். எப்படி சார் அப்படின்னா, அதுதான் அக்ஷய பாத்திரத்தோட வேலை. அதுக்கு தான் இங்க இவ்வளவு மகிமை. உங்களுக்கு கமிட்மெண்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த கொஞ்சம் பணத்தை வச்சு எப்படி இவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்டை நான் டேலி பண்றது? உங்களால் அது பண்ண முடியாது. இதற்கு கடவுளுடைய சக்தி கண்டிப்பா வேணும். இந்த பாத்திரத்துக்கு நான் அக்ஷய பாத்திரம்னு பேர் வச்சிருக்கேன் இல்லையா? இந்த பேர் முதல்ல எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டா, எங்க ஊர்ல நம்ம ஏரியாவை சுத்தி சித்திரை மாதத்துக்கு முன்னாடி வந்து எல்லா கோவில்களுமே, மாரியம்மன் கோவில் எல்லாமே கும்பாபிஷேகம் நடந்துச்சு. உங்க ஊர்லயும் நடந்திருக்கும். அப்படி நடக்கும்போது அந்த நவ தானியங்கள் வந்து கேட்டாங்க கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு ஆறு கோவிலுக்கு இதை பேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நவதானியங்களையும் மூணு மூணு கிலோ வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு கோவிலுக்கும் பிரிச்சு பிரிச்சு வைக்கிறேன் பாத்திரத்துல. இப்போ பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டு இப்போ மீதி இவ்வளோ வாங்கிட்டு வந்தோம், இத்தனை கோயிலுக்கு பிரிச்சுட்டோம், இப்போ பேலன்ஸ் இவ்வளோ இருக்கும் அப்படின்னு ஒரு அனுமானத்துல எனக்கு தெரியும் அல்லவா? ஆனா பார்க்கும்போது அது கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தது. ஏன்னா இது ஜாஸ்தியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி வெயிட் வைக்கிறேன். இப்போ வாங்கிட்டு வந்தது உதாரணத்துக்கு ஒரு ஒவ்வொன்றிலையும் மூணு கிலோ வாங்கியிருக்கேன்னா மூவொம்பது இருபத்தி ஏழு கிலோ மொத்தம். எல்லா கோயிலுக்கும் ஒரு இருபது கிலோ கொடுத்துட்டேன்னா மிச்சம் என்கிட்ட ஒரு ஏழு கிலோ இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்ததுல கோயிலுக்கு கொடுத்தது எவ்வளோ, பேலன்ஸ் என்கிட்ட இருக்குது எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஏழு கிலோ இருக்கு. இந்த பத்து கிலோ எங்கிருந்து எக்ஸஸ் வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு இதுவே ஆச்சரியம். எனக்கு ஒரே சந்தேகம், எப்படி நான் பிரிச்சது போக குவான்டிட்டி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிச்சம் ஒரு ஏழு கிலோ இருந்தது இல்லையா? இப்போ இந்த ஏழு கிலோ என்ன பண்றேன், இது எல்லாத்தையும் தனியா எடுத்து பிரிச்சு வச்சுட்டு இந்த ஏழு கிலோவை மறுபடியும் நாலா பிரிக்கிறேன். இப்போ ஏழு கிலோவை நாலா பிரிச்சுட்டு ஒரு நாலு கிலோ போட்டு மீதி மூணு கிலோ இருக்கணும் அப்படி இல்லையா? அப்புறம் அதை திரும்ப வெயிட் போட்டு பாக்குறேன், இருந்தது ஏழு கிலோ. இப்போ எல்லாத்தையும் போட்டது பிறகு மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோ எடுத்துட்டா மிச்சம் ஒரு நாலு கிலோ அதுலயே இருக்கு. என்னடா அது எடுக்க எடுக்க இது வந்துகிட்டே இருக்கு. சரி, இதை இதுல இதை ஒரு பவுல்ல வச்சு இதுல நம்ம பணத்தை வச்சு இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் சில என்னென்ன பொருட்கள்லாம் இதுல ஆட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த மூலிகைகளுடைய ஆராய்ச்சி பண்ணி அந்த மூலிகைகளுடைய தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா பணத்தை வசியம் பண்ணி இழுக்கக்கூடியதா இருக்கணும். உங்ககிட்ட இயல்பாகவே இந்த குணம் இல்லை, உங்க வீட்டுல பணத்தை தங்க வைக்கக்கூடிய சக்தி இல்லை, உங்ககிட்ட பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இல்லை, உங்ககிட்ட நேர்மறையான ஆற்றல் இல்லை, இது எதுவுமே உங்ககிட்ட இல்லை. ஆனா இதை நான் கொடுக்கணும் அப்படின்னா இதை ஒரு பொருளை வச்சு அடைச்சு இதை தான் உங்ககிட்ட கொடுக்கணும். இந்த பொருள் தான் உங்களைய பார்த்துக்கும். ரெண்டாவது, இதுல இருக்கிற தன்மையும் நீர்த்து போயிடக்கூடாது. இப்ப ஒரு பேட் வைப்ரேஷன் வந்துச்சு, யாராவது தப்பான எண்ணத்துல இதை தொட்டாங்க பார்த்தாங்க, இதுக்கே கண்ணுப்பட்டு இதுல இருக்கிறதுல டைலூட் ஆச்சுன்னா அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல நான் இதை ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்ப கண் திருஷ்டி முறிக்கக்கூடிய பொருட்களை இதுல ஆட் பண்ணேன். பிறகு என்ன, செய்வினை யாராவது வச்சிருக்காங்க, அந்த வீட்டுக்குள்ள போன உடனே இந்த பொருள் செயலிழந்து போச்சுன்னா என்ன பண்றது? செய்வினையை முறிக்கிறதற்காக சில மூலிகைகளை திருப்பி ஆட் பண்ணேன். இப்படியே ஒரு பதிமூணு மூலிகை, இருபத்தி மூணு மூலிகைன்னு ஆட் பண்ணி ஆட் பண்ணி இப்ப முப்பத்தி அஞ்சு சொல்லி நான் நாற்பத்தி மூணு மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆரம்பத்துல சொன்னதான் முப்பத்தி ஐந்து வகையான மூலிகைகள், இன்னைக்கு தேதிக்கு அதுல வந்து நாற்பத்தி மூணு மூலிகைகள் சேர்த்துறோம். ரெண்டாவது, சில வாஸ்து பொருட்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, அது வந்து வாஸ்து குறைபாடுகளை வந்து சரி பண்ணும்.
வாஸ்து குறைபாடுன்னு என்னன்னா காற்றும் வெளிச்சமும். அப்போ உங்க வீட்டுல வந்து இந்த ரெண்டுல ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா காற்றை ப்ரொடியூஸ் பண்ணணும். அதாவது காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை நான் ப்ரொடியூஸ் பண்ணணும். ரெண்டாவது லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். உங்க வீட்டுக்குள்ள வெளிச்சம் வந்துச்சு, ஆனா அது என்ன ஆகலை அப்படின்னா பிரதிபலிக்கல. அப்ப பிரதிபலிக்கணும் அப்படின்னா இங்க ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு பொருள் வேணும். இது மேல பட்டுச்சுன்னா இப்ப இது பிரதிபலிக்கும். புரியுதா? இப்ப நான் கையில வந்து இப்ப என் மேல ஒரு லைட் அடிக்குது. இந்த லைட்டை நான் அந்த இடத்துக்கு திருப்பணும் அப்படின்னு என்ன பண்ணா இங்க ஒரு மிரர் வச்சு இப்படி காட்டினா என்ன ஆகும்? இந்த லைட்டை நான் அங்க திருப்புறேன், இது பண்ண முடியல, இதைத்தான் நான் பண்ணினேன். அப்ப என்னன்னா இதை ஒரு கண்ணாடி பவுலுக்குள்ள நீங்க அடைக்கணும். அடைச்சிங்க அப்படின்னா இப்போ ஒளி சிதறல் ஏற்படும். ஒண்ணு லைட்டு வந்துச்சு, அதை நான் ஒளிச்சிதறல்ல ரூம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணேன். இன்னொன்னு இங்க லைட்டே வரல அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல ஒளியை ரிசீவ் பண்ணணும். அப்ப இந்த பிரபஞ்சத்துல எங்க லைட் இருந்தாலும் அதை பிடிச்சி தனக்குள்ள இருக்கணும். ஈர்த்ததை இப்ப மறுபடியும் வெளியே ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த ரெண்டுமே அந்த அக்ஷய பாத்திரத்துக்குள்ள வச்சிருக்கேன். இது சாதாரண விஷயம் இல்லை. இதை உருவாக்குவதற்கு எனக்கு முப்பது நாள் ஆச்சு. இதை உருவாக்கி ஒரு நபர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி, ஏன்னா நான் உருவாக்குனது எனக்கு சக்தி மிகுந்ததா இருக்கு. இந்த கேளக்கியர் மந்திரமே ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு. எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, என் நண்பர்கிட்ட கொடுத்தேன், அவருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, என் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த உலகம் முழுக்க இன்னைக்கு டிக்ளேர் பண்ண எல்லாருக்குமே நல்லா இருக்காங்க. இந்த அக்ஷய பாத்திரமும் எனக்காக உருவாக்குனேன், நல்லா இருக்கேன். நண்பருக்கு உருவாக்கி கொடுத்து நீங்க இதை இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க அப்படின்னு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஆட்டிசம் குறைபாடு உள்ள மக்களுக்கு நான் ஒரு வழிமுறை கண்டுபிடிச்சு இந்த வழிமுறையை அவங்களுக்கு கொடுத்து உங்க குழந்தைக்கு இந்த முறையை நீங்க செயல்படுத்துங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா இதை உலகத்துக்கு நான் சொல்றேன். அதைத்தான் பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த பிரதமை திதியில நம்ம மக்கள் எல்லாருக்கும் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு செயலும் நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை எனக்கே சோதனை ஓட்டம், எனக்கே நான் டெஸ்ட் பண்ணி நண்பர்களுக்கு டெஸ்ட் பண்ணி அதன் பிறகுதான் உலக மக்களுக்கு கொடுக்குறேன். எல்லாருக்குமே இது ஒர்க் அவுட் ஆகுது. இந்த அக்ஷய பாத்திரத்தை நீங்களுமே டெஸ்ட் பண்ணுங்க. சார் நாங்கள் வாங்கினோம், மந்திரம் சொன்னோம், யாருக்காவது இது நல்லது நடந்திருக்கா? ஆயிரக்கணக்கான ரெக்கார்ட். நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல மட்டும் இணைஞ்சிருங்க. கீழே நான் வாட்ஸ்அப் குரூப் நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கனாலே குரூப் லிங்க் உங்களுக்கு வரும். அதை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணுங்க. முதல்ல என்ன நடக்குதுன்னு நீங்க சைலண்டா வாட்ச் பண்ணுங்க. இவங்க என்னதான் பண்றாங்க என்னையா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா வாட்ச் பண்ணுங்க. அதன் பிறகு சொல்றதை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த கேளக்கியர் மந்திரமே அப்படிதான். முதல்ல அது எப்படி நடக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு நார்மல் கொஸ்டின், செஞ்சு பாருங்க, ஒர்க் அவுட் ஆகும். அதன் பிறகு இந்த அக்ஷய பாத்திரம் நீங்க வாங்கி இதை பயன்படுத்தி பாருங்க. சத்தியமா இவர்கிட்ட என்னமோ இருக்கு. இந்த என்னமோ இருக்குதுங்கிறதான் கேளக்கியர். இந்த என்னமோ அப்படிங்கிறதான் கடவுள். இந்த என்னமோ அப்படிங்கிறதான் மகாசக்தி. என்னமோ இருக்குன்னு இனிமேல் யாரும் சொல்லாதீங்க. இவர் கூட கேளக்கியர் சித்தர் இருக்கிறார். இந்த கேளக்கியர் சித்தரால தான் இது எல்லாமே சாத்தியம். என் வாழ்க்கையை மாத்தின மாதிரி இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் வாழ்க்கை மாறி இருக்காங்க.
இன்னைக்கு கோவிலுக்கு வர்றவங்க எல்லாரும் நான் அதை தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன். அதாவது கேளக்கியர்னால பலன் அடைந்தவர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை நான் வீடியோ எடுத்து நீ டே பை டே ஃபீட்பேக் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க. என் கோவிலே இனிமேல் ஒரு கேமரா வைக்க போறேன். கேமரா வச்சு அவங்க எல்லாத்தையும் வரவங்களை ஃபீட்பேக் எடுத்து நம்ம பேஜில் போடுறேன். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. நான் உங்களை பெருசாக ஒன்றுமே கட்டாயப்படுத்த இல்லையா, இருக்கிற இடத்துல மந்திரம் சொல்லுங்க, நல்லது நடக்குதுங்கிறேன். இதில் நான் உங்களுக்கு ஒன்றும் மந்திரத்தை ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாதான் இது ஏமாற்று வேலை. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தானே கொடுக்குறேன். ரெண்டாவது உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து மந்திரம் சொல்ல போறீங்க. சார் நடந்தா ஓகே, நடக்கலைனாலும் ஓகே, நீங்கள் இதில் எந்த ஏமாற்றமுமே அடையலையே. எம்எல்எம் பிஸ்னஸ் மாதிரி ரெண்டு லட்சம் கொடுங்க நான் ஒரு மந்திரம் தரேன்னு சொன்னாதான் இங்கே ஏமாற்றம். கூப்பிட்டீங்க, நடந்தா ஓகே, நடக்கலைனாலும் ஓகே, கடவுள் அனுகிரகம் கிடைச்சு உங்க வாழ்க்கை மாறிட்டா. நான் அப்படி மட்டும்தான் யோசிக்கிறேன். மாறாதவங்களை விட்டுருங்க, மாறினவங்களை மட்டும் நீங்க கணக்கு வச்சுங்க. நமக்கு மாறணும், நம்ம பண்ணுவோம். மாறிட்டோம் அப்படின்னா இங்க எல்லாமே நடந்துரும். ஸோ அந்த அக்ஷய பாத்திரம், இதை தாண்டி பஞ்சகாவிய விளக்கு கொடுக்குறோம், வாஸ்து பொருட்கள் கொடுக்குறோம். உங்க வீட்டுல வாஸ்துவே சரியில்லை அப்படின்னா இந்த வாஸ்துவை சரி செய்யக்கூடிய மூலிகைகள் உண்டு, தாவரங்கள் உண்டு. இதை வச்சுதான் இந்த வாஸ்து பொருட்களை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இதையும் பயன்படுத்துங்க. உங்க வீட்டுல என்ன வாஸ்து குறைபாடா இருந்தாலும் அதை சரி செய்ய முடியும். இந்த பொருட்களுக்கு இந்த தன்மை உண்டு. Kelakkiyar Siddhar Devasthanam அப்படின்னு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இங்க நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளும் இந்த யூடியூப் சேனல்ல ஒளிபரப்பாகும். சார் நாங்க நேர்ல வரோம் வாங்க, நேர்ல வர முடியல நாங்க வீட்டில இருந்தே பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அனைத்து பூஜைகளும் உங்களுக்கு லைவாக வீடியோ எடுத்து ஒளிபரப்பு செய்யப்படும். சார் எனக்கு ஜோதிடத்தை பத்தி சில தகவல் தேவைப்படுது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சார் எனக்கு இந்த பிரபஞ்சத்துல என்ன நடக்குதுன்னு தெரியணும், இந்த வானிலை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அறிவியல் பூர்வமா ஒன்றை நான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். கடவுள் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி இதை யதார்த்த வாழ்க்கையில எப்படி நான் பயன்படுத்துறது, Kelakkiyar Siddhar Devasthanam இந்த பேஜை நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுல உங்களுக்கான அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும். அறிவியல் சார்ந்த விளக்கங்களோடு நான் கொடுக்குறேன். உங்க மனசு ஏத்துக்குச்சு அப்படின்னா இதை உங்க வாழ்க்கையில நடைமுறையே படுத்திக்கோங்க. நன்றி.